குரு துரோணரிடம் கல்வி கற்றுக்கொள்ளும் ஆர்வத்துடன் பல்வேறு நாடுகளில் இருந்தும் ஆயிரக்கணக்கான இளவரசர்கள் வந்தார்கள் அல்லவா? அப்படி வந்தவர்களில் ஒருவனே நிஷாத மன்னனின் மகன் ஏகலைவன். துரோணரிடம் தன்னையும் ஒரு சீடனாக சேர்க்க வேண்டினான். ஆனால் ஏகலைவனின் திறமையைக் கண்ட துரோணர் அவன் ஒரு காலத்தில் தனது சீடர்கள் அனைவரையும் விஞ்சிவிடக் கூடும் என்று நினைத்து அவனை சீடனாக ஏற்றுக்கொள்ளவில்லை. ஏகலைவன் துரோணரின் பாதத்தை தொட்டு வணங்கி அருகில் இருந்த காட்டிற்குச் சென்று அங்கே களிமண்ணை கொண்டு துரோணரை போன்ற வடிவத்தை செய்து அந்த வடிவத்தை உண்மையான ஆசான் என்று நினைத்து பகலும் இரவும் கடுமையான பயிற்சி எடுத்தான். ஒரு நாள் ஏகலைவனின் வில் பயிற்சியை கண்ட துரோணர் ஏகலைவனிடம் குருதட்சணையாக வலது கை கட்ட விரலை கொடுக்கும்படி வேண்டினார். அதற்கு எனது குருவுக்கு தரமாட்டேன் என்று சொல்வதற்கு உலகில் எந்த பொருளும் இல்லை என்று கூறிய ஏகலைவன் சிரித்துக்கொண்டே கட்டை விரலை வெட்டி எடுத்து துரோணரிடம் கொடுத்தான். அதன் பிறகு மீதம் இருந்த விரல்களுடன் பயிற்சி மேற்கொண்ட ஏகலைவன் அவனின் போர் திறமை குறைந்திருந்ததை அறிந்தான்.